இந்தியாவின் ரிஹ்லா பயணக் குழுவினர் அண்மையில் ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டு இலங்கைக்கான பண்பாட்டு கலாசார முஸ்லிம்கள் வாழ்வியல் தொடர்பான விடயங்களை அறிவதற்காக வருகை தந்திருந்தார்கள். அந்த குழுவிலே காயல்பட்டினத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் பயணி சாலை பஷீர் அவர்களும் சிகாகோ பல்கலைக்கழக மானுடவியல் ஆய்வு மாணவரான ஆஷிர் முகமது அவர்களும் தங்களுடைய இலங்கை தொடர்பான அனுபவ பகிர்வுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
நம்முடைய ரிஹ்லா மரபார்ந்த பயண குழுவோட 16 நாள் பயணத்தில் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். கிழக்கில் தொடர்படியான பயணங்கள், ஆட்களை சந்திக்கிறது, நிறுவனங்களை விஜயம் செய்கிறது, இப்படியாக ஒரு நெடு ஓட்டம் ஓடி நிறைவுக்கு வர்ற நேரத்தில் என்னுடைய சில எண்ண பகிர்வுகளை, அனுபவங்களை சமூக வரலாற்று இலக்கிய தளத்தில் பகிரலாம்னு நினைக்கிறோம். எனக்கு சொந்த ஊர் காயல்பட்டினம். காயல்பட்டினம் வந்து நெடுநாளாக இலங்கையோட பெரிய தொடர்புடையது. அதே மாதிரி சகோதரர் ஆசிரியர் ஊர் கிழக்கு கடற்கரை ஊர். அவங்க ஊர்லேருந்து பல நாடுகளோட தொடர்பு இலங்கையோடையும் அவங்களுக்கு ஆயிரம் கதைகள் சொல்வதற்கும் கேட்பதற்கும் ஆயிரம் கதைகள் வரலாறுகள் இருக்குது. முந்தின தலைமுறைக்கு அது வாழ்க்கை, இன்றைய தலைமுறைக்கு அது செய்தி கூட இல்லைங்கிறது நம்ம வருத்தமான விஷயம். இங்கேயும் தான் அங்கேயும் சரிதான். வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது ஒரு தவிர்க்க முடியாத ஆழமான ஒரு நினைவு. அந்த வகையில் மறதி வந்து எல்லாத்தையும் ஒரு செல்லரிச்சிட்டு போகிற மாதிரி இந்த இனிய நினைவுகளை மறதிங்கிற பெரிய ஓட்டை வந்து அரிச்சிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பயணத்தை நாங்கள் புறப்பட்டு வந்தோம். நான் மட்டுமே பல தடவை இங்கே வந்துட்டு போனவன். எங்கள் வாப்பா இங்கே படித்தாங்க, நானும் இங்கே தொழில் செஞ்சவன். ஆனால் மற்ற சகோதரர் அனைவருக்குமே இது முதல் உண்மை பயணம். அந்த வகையில் தான் ஆசிரியர் உட்பட எங்களோட ஒரு 7 பேர் கொண்ட அணியினர் இங்கே வந்து பயணத்தில் நிறைவில் இருக்கிறோம். சகோதரர் ஆசிரியர் நீங்களும் சொல்லலாம் உங்களுடைய இதை.
எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி இலங்கை வந்த அனுபவம் கிடையாது. ஆனால் நிறைய இது மாதிரி நண்பர்கள் சமூக ஊடகங்களில் குறைஞ்ச காலம் இருந்த அடிப்படையில் நிறைய நண்பர்களை வந்து பெற முடிஞ்சது. அந்த வகையில் அங்கே இலங்கை சூழலில் நடக்கிற விவாதங்கள், உரையாடல்கள், இலக்கிய போக்குகள்லையும் சரி, அரசியல் போக்குகள்லையும் சரி, அவங்க என்ன மாதிரி சிந்திக்கிறாங்க, என்ன மாதிரியான கான்டெக்ஸ்ட்டுக்குள்ளே, அரசியல் சூழலுக்குள்ளே அவங்க அதை என்ன மாதிரியான அரசியல் சூழலை நேரிடுறாங்க, என்ன மாதிரியான சமூக சூழல்கள் சமூக சவால்களை சந்திக்கிறாங்க, அந்த அடிப்படையிலேருந்து என்ன மாதிரியான உரையாடல்கள் அங்கே நடக்குது, இப்படியெல்லாம் வந்து அறிமுகம் கிடைச்சது வந்து இந்த சமூக ஊடகங்கள் வழியாக தான். அதுக்கு முன்னாடி பெரிய எனக்கு முந்தின தலைமுறைக்கு வந்து நிறைய நேரடியான அனுபவங்களே இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி வணிக தொடர்புகள் அந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஆனால் என்னுடைய தலைமுறையில் அதெல்லாமே அருகிக்கிட்டு வந்த ஒரு சூழல் தான். வணிகத்துக்காக இலங்கை இந்த மாதிரி தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு தொடர்படியாக போக்குவரத்துங்கிறதெல்லாம் வந்து அது கொஞ்சம் அருகிக்கிட்டு வந்த காலகட்டம் தான். அதனால் அப்படியான ஒரு நேரடி அனுபவம் இல்லைன்னாலும் இந்த வகையில் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து இலங்கை நண்பர்கள் கிடைச்ச அந்த அந்த அடிப்படையில் வந்து நிறைய விஷயங்களை பேச முடிஞ்சது, பகிர்ந்து கொள்ள முடிஞ்சது. நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டும் இருக்கிறோம். ரெண்டு சூழலையும் ஒப்பிட்டு ரெண்டு வெவ்வேறு என்னதான் நிறைய தொடர்புகள் வந்து இங்கே இருந்தாலும் பண்பாட்டு ரீதியாக கலாச்சார ரீதியாக நமக்கு ஏராளமான தொடர்புகள் வந்து இருந்தாலும், சிந்தனைகள் ரீதியாகவும் சரி ஏராளமான கொள்வினை கொடுப்பினை இருந்தாலும், சமீப காலகட்டத்தில் இந்த அரசியல் சூழல்கள்ங்கிற அடிப்படையில் ரெண்டு வெவ்வேறு நாட்டு பிரஜைகள்ங்கிற அடிப்படையில் அவங்க விஷயங்களை எப்படி பார்க்குறாங்க, எப்படி அணுகுறாங்கங்கிறதுல நிறைய வித்தியாசங்கள் இருந்தது. அப்படி ஒரு ஒப்பீட்டு அளவில் ஒரு ஒப்பீட்டு ரீதியாக இன்னொரு சமூகத்தில் நான் ஒரே மொழி, ஒரே சமய நம்பிக்கை, ஒரே பண்பாடு இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்னொரு நாட்டுடைய சூழலையும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சிறுபான்மையினர்களோட சூழலையும் ஒப்பிட்டு விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இப்போ நான் என்னுடைய துறைங்கிறது நான் ஒரு முனைவர் பட்ட ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ என்னோடய துறை சார்ந்தும் நான் அதை வந்து கற்க வேண்டிய தொடர்ச்சியாக இந்த சூழல்களை குறித்து கற்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த வகையிலையுமே வந்து இது வரைக்கும் நான் கேட்டது, கற்றுக்கொண்டது இந்த சூழலில் அந்த புத்தகங்களை படித்தது, அதனோட அடுத்த நீட்சியாக இந்த நிலத்துக்கு வந்து நேரடியாக அதை பார்த்து அந்த அனுபவத்தை பெற்றால் தான் அது முழுமையான அனுபவமாக வந்து நமக்குள்ள விரிவு பெறும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து ரிஹ்லா பயணத்துக்கு வந்தோம். அந்த அடிப்படையில் வந்து ஒரு குறைந்த நாட்களில் ஒரு 15 நாளில் இலங்கையோட ஒரு பெரும் பகுதிகளை சுற்றி பார்க்கக்கூடிய, அந்த மனிதர்களோட ஒரு குறைந்த நேரம் வேணும் செலவழிக்கக்கூடிய நிறைய தொடர்புகள், உறவுகள் வந்து உருவாகி கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக இருந்தது, ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இந்த ரிஹ்லாவுடைய கனிகள் என்னென்னங்கிறது எதிர்காலத்தில் என்னுடைய கனிகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கு, அதிலிருந்து பயனடைவதற்கு ஒரு எதிர்பார்த்தவனாக இந்த பயணத்துடைய இறுதி தருவாயில் இருக்கிறேன்.
அதே நேரத்தில் வந்து இங்கே இரண்டு பெரும்பான்மை சமூகத்தில் நெருக்கவாரங்களுக்கு மத்தியில் தாக்கு பிடிச்சி இந்த முஸ்லீம்கள் நிற்கிறதுங்கிறது ஒரு பெரிய அறைகூவலான விஷயந்தான். அதில் ஒரு பெரிய படிப்பினை இருக்குது. சிங்கள பேரினவாதம் ஒன்று சொன்னால் அதுமாதிரி தமிழ் பேரினவாதமும் பெரிய அளவில் சிங்களர்களை சாரி முஸ்லீம்களை வேட்டையாடி தான் இருக்குது. இந்த ரெண்டு நெருக்குவாரத்துக்கு மத்தியில் இங்கே பிடிச்சிருந்த, ஏன்னா தமிழர்களே கூட நிற்க முடியல. சிங்கள பேரினவாதம் அவங்கள நெருக்கும்போது நிறைய பேர் இடங்களை விட்டுட்டு வீடுகளை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க பெரும்பான்மையான மக்கள். ஆனால் உண்மையிலேயே முஸ்லீம்கள் தான் கூடுதலாக பன்னாட்டு தொடர்புகளில் வேறு எந்த சமூகத்தையும் விட அதிகமான வாய்ப்பு உள்ளவர்கள். ஆனால் அவங்க வந்து சொந்த தாய் மண்ணை விட்டு வெளியேறாமல் இங்கேயே இழந்து இங்கேயே இடம்பெயர்ந்து ஆயிரம் அறைகளை சந்தித்த போதிலும் அதை தாண்டி நிற்கிறதுங்கிறது வந்து அது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆய்வுக்குரிய விஷயம். அது அது ஒரு வகையான இந்த துயரத்திலேயே அது ஒரு பெருமைக்குரிய விஷயந்தான். நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா தேசம், தேசிய அரசுகள், தேசபக்தி, பேரினவாதம், இந்த சவால் வந்து உலகம் ஃபுல்லாக கிளம்பி வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து அதுக்கு தாக்குதல் இலக்காக சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லீம்கள் தான் அதில் குறிவைக்கப்படுறாங்க. அந்த சிறுபான்மை பெரும்பான்மைகளுக்கு நடுவே உள்ள ஒரு சிறுபான்மைங்கிறத ஒரு அந்த கருத்து விஷயத்தில் இலங்கை ஒரு முக்கியமான ஒரு பாடமாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையிலையும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படணும். அடுத்து வந்து இலக்கியம் சார்ந்து இங்கே தமிழ்நாட்டை விட எங்களுடைய பதிப்பகம்லாம் அதிகமான புத்தகங்கள் இங்கு வாசிக்கப்படுது, விற்பனையாகுதுங்கிற உண்மை இருந்தாலும் நான் யுத்தத்தின் விளைவோ என்னவோ தெரியல, மொழியில் ஒரு பெரும் தேக்கம் இருக்கிறதுங்க. தூய்மையான மொழி அப்படிலாம் எங்கேயும் இல்லை. மொழிங்கிறத மக்கள்கிட்டேருந்து வர்றது. மக்கள் கூட்டமும் பல்வேறு திரள்கள்லேருந்து உருவாகிறவங்க தான் புதிய புதிய இனங்களும் புதிய புதிய சமூக குழுக்களும் உருவாகிறது தவிர்க்க முடியாது. அது ஒரே மனிதர்கள்லேருந்து பிறந்தவங்க தான். அதனால் இந்த டைவர்சிட்டிங்கிறது அந்த இயல்பை வந்து நிரூபிக்கிறது தான். மொழியிலையும் அது கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் அந்த டைவர்சிட்டியை தக்க வச்சு கொண்டே மொழி தன்னை வளர்த்து கொள்றதுங்கிறது இங்கே குறிப்பாக தமிழ் மொழியில் இங்கே நடக்கலைன்னு தான் எனக்கு தோணுது. தமிழர்கள் மத்தியில் எப்படி எனக்கு தெரியாது, முஸ்லீம்கள் மத்தியில் அந்த ஒரு மொழி தேக்கம் அடைஞ்சிருக்கிறது புரிய முடியுது. அது உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக அந்த இனவாத வரையறைகள், நான் தமிழர் இல்லை, நீங்கள் தமிழர்கள் தான் என்ற ஒரு கட்டாயம், இந்த மாதிரியான ஒரு அரசியல் நெருக்குவாரத்திடையில் மாட்டியதால் என்னவோ மொழியை கூர்மைப்படுத்துவதில் முஸ்லீம்களுக்கு பெருசாக ஒரு அக்கறையெல்லாம் வரல. ஏன்னா மொழியின் பேரால் ஒரு ஒடுக்குமுறை செலுத்தப்படும் போது அந்த மொழியை வளர்க்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க தான்.
அது புரிந்து கொள்ள முடியக்கூடியதாக இருந்தாலும் முஸ்லீம்கள், இலங்கை முஸ்லீம்கள் கூடுதலாகவே தமிழை பேசுகிறதுனால அதான் இந்த அவதானத்தை சொல்ல முடியும். மொழியை வளர்க்குறதுல நமக்கு ஒரு பின்தங்க வேண்டியதில்லைன்னு என்னுடைய கருத்து. அப்படி மொழி இன்னும் கூர்மை அடையும் போது சிறந்த படைப்புகள் இங்கேருந்து வெளிவரது வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவ்வளோ சிறந்த வாசகர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து வர்ற பெரும்பான்மையான விஷயங்களை அவங்க இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் படிக்கப்படுறதை விட கூடுதலாக சீரியஸாக படிக்கப்படுறது இங்கேருந்து தான் என்னுடைய கருத்து. இப்போ இன்றைய அந்த குளோபலைசேஷனுக்கு பிறகு உள்ள சோசியல் மீடியா இன்ட்ராக்ஷன்ஸுக்கு ஒரு வாசிப்பு எல்லா மட்டத்துலையும் பாதிச்சிருக்கு, இங்கேயும் கணிசமாக பாதிச்சிருக்குது. அது அது விடுபடவும் நம்ம மொழியை நம்ம பாதுகாக்கவும் என்னென்னு சொன்னால், நம்ம எந்த மொழியை பேசுகிறோமோ, எந்த மொழியை நம்ம வீட்டில் புழங்குறோமோ அதில் இன்னும் நம்ம ஆழங்காண்றதும் இந்த மொழியை வளர்க்குறதும், அதன் மூலமாக புதிய இலக்கியங்கள் ஒவ்வொரு நாளும் அறைகூவலோடு தானே வருது. ஒவ்வொரு ஃபீல்ட்லேயும் புதிய விஷயங்களுக்கான ஒரு சேலஞ்ச் வர்றது மாதிரி மொழியிலையும் அது உண்டு. அப்போ சிறந்த படைப்பிலக்கியங்களை கொடுக்கணுன்னா மொழியில் தேர்ச்சி பெறணும். கடந்த காலத்தில் நிறைய படைப்பிலக்கியங்கள் வந்துருக்குது முஸ்லீம்கிட்டேருந்து. அதுக்கு ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு கனத்த இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளி உடைபடணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுக்கு முதல் கட்டமும் ஒரு மொழியில் ஒரு பாய்ச்சலுங்க நிறுத்தப்படணுங்கிறது என்னுடைய மொத்த பயணத்தில் நான் அவதானித்த பல விஷயங்கள் இது உண்டு. வேறு சம்மந்தமாக நீங்கள் எதுவும் சொல்கிறீங்களா?
குறிப்பாக அரசியல் சூழல் பற்றி பேசும்போது 2009க்கு முந்தைய அந்த பேரினவாதம், தமிழர் ஆயுத குழுக்கள் இடையிலான அந்த மோதல், அந்த பிரச்சனைகள் இருந்தது. அதில் சிங்கள பேரினவாதம் மட்டுமல்லாது தமிழ் ஆயுத குழுக்களும் முஸ்லிம்கள் மீதான ஒடுக்குமுறைகளை நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த பயணத்துலேயும் வந்து அதை பார்க்க முடிஞ்சது. அந்த அடிப்படையில் நிறைய சிறுபான்மை சமூகங்களுக்கு இடைக்குள்ளே கூட இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து இருக்குது. ஸோ அது வந்து சரியான முறையில் அட்ரஸ் பண்ணப்படணும் அப்படிங்கிறது தான் ஒன்று. அது எந்த ஒரு இனத்தின் மீது சாய்வு, பக்கசார்பு அந்த மாதிரியான அந்த தளத்தையும் கடந்து உள்ளதை உள்ளபடி பேசப்பட வேண்டி இருக்குதான். முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்கள் மீது நடத்தப்பட்ட படுகொலைகள், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளேயே இருந்த சகோதர இயக்கங்களுக்கு இடையிலான அந்த பகைமை, அந்த படுகொலைகள், அதுக்கப்புறம் தோட்டத் தமிழர்கள் வந்து கண்டுகொள்ளப்படாமல், மலையக தமிழர்கள் கண்டுகொள்ளப்படாமல் அவங்களுக்கு அவங்க சந்திக்கக்கூடிய அந்த விளிம்பு நிலை, அந்த வாழ்க்கை நிலைமைகள், அரசியல் சூழல், இது எல்லாமே கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
மலையக தமிழர்கள்.
அது மனம் திறந்த ஒரு ஒரு ஆராய்ச்சியும் ஒரு பார்வையும் அதில் நம்ம செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனதில் வந்து பதிஞ்சது. அந்த அடிப்படையில் இலங்கை பயணத்தில் வந்து இன்னும் கூடுதலாக கூர்மையாக இந்த சிக்கல்களை, வெறுமனே அந்த சிங்கள பேரினவாதம் அப்படின்றது ஒரு பெரிய பூதாகரமான ஒரு சக்தியாக இருக்குது. அரசு வன்முறை அப்படிங்கிற அந்த பண்பும் வந்து அதோட சேர்ந்துருக்குது. அதுக்கு இடையிலான அது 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 அதனோட அந்த சவாலை சந்திக்கக்கூடிய மற்ற இனங்கள் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், இந்த சிக்கல்களை வந்து அட்ரஸ் பண்ணணும். ஒரு மீனிங்ஃபுல்லாக வந்து அந்த பிரச்சனைகளை நம்ம அட்ரஸ் பண்ணும்போது தான், திறந்த நிலையோட மனத்தோட அட்ரஸ் பண்ணும்போது தான் அடுத்த கட்டத்தில் ஒரு அமைதியான சூழலாக இருந்தாலும் சரி தான், அல்லது சிறுபான்மையினர்களுக்கு இடையிலான ஏதாவது ஒரு அரசியல் ஐக்கியம் போன்ற முயற்சிகளாக இருந்தாலும் சரி தான், அதுக்கு ஏதாவது ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு வழி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இது சம்மந்தமாக எனக்கு பெரிய பரந்த வாசிப்போ அந்த அனுபவமோ இங்கே இல்லைன்னு சொன்னாலும் கூட இந்த ஒரு அடிப்படையில் வந்து எனக்கு அந்த மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் வந்து ஏற்பட்டது இந்த பயணத்தின் ஊடாக நான் பார்க்கும்போது. அப்போது இந்த பிரச்சனைகள் சம்மந்தமாக அதிகமாக படிக்கிறது, அது குறித்து ஏற்கனவே பல தரப்புகள்லையும் ஆழமான கருத்து உடையவங்க, ஆழமான பார்வை உடையவங்க, அவங்களுடைய எழுத்துக்களையும் உரையாடல்களையும் அதிலிருந்தும் பயனடைந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் வந்து எனக்கு ஏற்பட்டது இந்த பயணத்தில். ரிஹ்லா பயணம் முடிஞ்சதுக்கு பிறகு கூட இது சம்மந்தமான கற்றல் அதில் வந்து அதிகம் நேரத்தை செலவிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவும் எனக்கு வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பார்வை வந்து கம்மி தான். இலங்கை மக்கள் வந்து தமிழ்நாட்டை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுல வந்து ஒரு அரைவாசி சதவீதம் கூட தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து இங்கே இலங்கையில் நடக்கக்கூடிய இந்த சிக்கல்களை ஒரு சுருக்கல்வாதம் இல்லாமல் ஒரு கருப்பு வெள்ளையாக புரிஞ்சுக்கிறாம அதனுடைய ஆளாகலங்களை வந்து சரியாக அதை புரிஞ்சு அதை அட்ரஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கம்மி தான். மாறாக தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு இங்கே உள்ள அரசியலை வந்து தமிழ்நாட்டு அரசியல் நிலையிலிருந்து பார்த்து அது ஒரு எளிமையாக புரிஞ்சுக்கிற போக்கு இருக்குது. அது வந்து மாறணும், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் மத்தியிலே மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இம்ப்ரெஷன். நன்றி.
ரிஹ்லாட முக்கியமான நோக்கங்களில் ஒன்று சகோதரர் ஆசிரியர் எடுத்துரைத்தார். எங்களோட பயணங்கள் நோக்கம் இதோடு முடிகிறது அல்ல, ஒரு பெரிய வாய்க்காலுக்கான ஒரு முகத்துவாரத்தை தான் நம்ம உண்டு பண்ணியிருக்கிறோம்னு தான் எனக்கு தோணுது. வரலாறு, சமூகவியல், மானிடவியல், சமூக பண்பாட்டு உறவுகள், கலை, இலக்கியம் எல்லா துறைகள்லையும் நமக்கு புதிய திறப்புகளையும் பரிமாற்றங்களையும் செய்வதற்கான ஒரு வாசலை திறப்பதற்கான பயணமே இதுதான். அந்த வகையில் இந்த பயணம் இதோடு நிற்காது. இந்த குழுவில் வந்தவங்க இனிமேல் தனித்தனியாகவும் வரலாம், சேர்ந்தும் வரலாம். அப்புறம் இங்கேருந்து அங்கே ஆட்கள் வரும் போகும். அதனால் ஒரு பெரிய தொடக்கத்துக்கான முதல் எட்டை தான் வச்சுருக்கிறோன்னு தோணுது. அந்த வகையில் இந்த பயணம் அதன் இலக்கை கொஞ்சம் கொஞ்சமாக சென்று அடையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த 16 நாளும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கி தங்களுடைய எல்லா பக்கங்களையும் ஒரு வானத்தை போல திறந்து காட்டிய அந்த சகோதரர்களுக்கும் தோழமைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.